என்ன முடிவுக்கு வந்தாங்க? ஒரு பள்ளிவாசல் தானே விட்டு கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு. இப்பயும் சிலருக்கு அந்த மனநிலை இருக்குது. அந்த ஒரு பள்ளிவாசல் தான் அப்படின்னா நம்ம நிச்சயமா என்ன பண்ணிடலாம், விட்டு கொடுத்துட்டு போயிடலாம். நமக்கு என்ன இருக்குது? ஆயிரம் பள்ளிவாசலை கட்டக்கூடிய தகுதியும் திறமையும் முஸ்லிம்களுக்கு இருக்கு. ஆனா அவன் என்ன பண்றான்? மூவாயிரம் பள்ளிவாசல்கள் அடிக்கிறதுக்கான ஒரு திட்டமிடுதலை வச்சிருக்கிறான். இதைத்தான் நம்ம என்ன பண்றோம்? யாரும் இதை மறந்துவிடக் கூடாது. அனைவருமே தன்னுடைய உள்ளங்களை என்ன பண்ணணும், திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் முப்பத்தி மூணு வருஷமா இடிக்கப்பட்ட நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம் எஸ்டிபி கட்சி சார்பாக. பாபர் மஸ்ஜிதுக்கு அடுத்து கேன்வாபின்னு சொல்லக்கூடிய அந்த பள்ளியை இடிக்கிறதுக்கான ஒரு திட்டமிடல் நடந்துட்டு இருக்கு. அதுக்கடுத்து அஜ்மீர் தர்கா, இப்படி அவனுடைய லிஸ்ட் தொடர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கு. இப்ப மதுரையில திருப்பரங்குன்ற பிரச்சனை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்படி நம்மளுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களையும் தர்காக்களையும் மூவாயிரம் வழிபாட்டு தலங்களை வந்து இடிக்கிறது நம்முடைய ஒரு நோக்கம்.
விடுதலை, பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, வெல்லட்டும் வெல்லட்டும். எஸ்டிபிஐ கட்சி நடத்தும் அறவழி போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். காப்போம் காப்போம் வழிபாட்டு உரிமையை காப்போம் காப்போம். எதிர்ப்பு நாள் எதிர்ப்பு நாள் பாபர் பள்ளியை இடித்த நாள் மாட்டோம், மறக்க மாட்டோம். பாபர் பள்ளி விவகாரத்தில் அநீதியை மறக்க மாட்டோம்.
அநீதியை மறக்க மாட்டோம்.
பாபர் பள்ளி விவகாரத்தில்
பாபர் பள்ளி விவகாரத்தில்
துரோகத்தை மறக்கால்
பள்ளிவாசலின் பெயரால்
செய்யாதே,
செய்யாதே,
மத நல்லிணக்கத்தை கெடுக்காதே,
நல்லிணக்கத்தை கெடுக்காதே.
அடையாளம் அடையாளம்
அடையாளம் அடையாளம்.
ஞானவாபியின் சாகையில் இருக்கிறோம். அடையாளம் பாபரியிலையும் பாம்பொலி கேட்கும், பாபரியிலையும் பாம்பொலி கேட்கும். சொத்துக்களை அபகரிக்கும் வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. நீதிமன்றமே நீதிமன்றமே
நீதிமன்றம்
ஆர் எஸ் எஸ் சங்கிகளே,
ஆர் எஸ் எஸ் சங்கிகளின்
மஸ்ஜித் மீதான உரிமை கோரலை
மத்திய மீதான உரிமை கோரிகளை
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே,
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே. பாஜகவின்
வெறுப்பு அரசை புறக்கணிப்போம்,
வெறுப்பு அரசியலை புறக்கணிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்.
அச்சுறுத்தி அடிமைப்படுத்தும்
அச்சுறுத்தி அடிமைப்படுத்தும்
சங்கிகளின் சூழ்ச்சி அரசியலை
சங்கிகளின் சூழ்ச்சி அரசியலை
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்,
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஜனநாயக வழி.
வரவேற்கிறேன். எனக்கு இந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது காசாவில் மிகப்பெரிய ஒரு போர் நடந்தது. அப்பொழுது ஹமாஸ் படையினர் மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்பதற்காக யாரெல்லாம் போராட்ட களத்திற்கு வருகிறீர்கள் என்று கேட்டபோது, பாபரியின் வரலாற்றை நாங்கள் சொல்லி கொடுப்போம் என்பதாக, பாபரியை நாங்கள் மறக்கவும் மாட்டோம், பாபரிக்கு நீங்கள் இழைத்த அநீதியை நாங்கள் மன்னிக்கவும் மாட்டோம், பாபரியே நீ அங்கு எழுவதும் இறுதி முடிவு. யோகில ஊப்பில யோகி ஆதித்யநாத் கொக்கி எடுத்துக் கொண்டிருந்தார். என்னன்னு எண்பதுக்கும் இருபதுக்கும் போட்டியாம். என்ன பாச்சு? மெஜாரிட்டியை நீங்க அங்க இழந்தீங்க. மெஜாரிட்டி நீங்க என்ன செஞ்சீங்க? அங்க இழந்தீங்க. எங்கு ஒரு இறையெல்லாம் இடிக்கப்படுமோ அங்கு துடிக்கின்ற இதயம் எஸ்டிபிஐ. அங்க ஏதோ போற போக்குல சொல்லலங்க, ஏதோ பாபரிக்கு மட்டும் போராடக்கூடியவர்கள் நாங்கள் அல்ல. இதே திருவாடானை.
நீ ஒருபோதும் நடக்க முடியாதுப்பா, ஒருபோதும் நடக்க முடியாது. அதுக்கெல்லாம் நாங்கள் உறுதுணையா இருப்போம். நீ எவ்வளவு கல இந்த எஸ்ஐஆர் தீவிர திருத்த வாக்கு வாக்கு திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து என்ஐஆர், இப்படிலாம் பல குழப்பத்தை ஏற்படுத்தி எப்படியாவது நாட்டை மறைமுகமா அந்த வெளிநாட்டுல வந்து இந்த வட மாநிலங்களை பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிஜேபி முழுக்க முழுக்க தொண்ணூறு பர்சன்ட் அவன் தான் இருக்கான். நேர்மை யாரு ஓட்டு போட்டு வர்றாங்க, யார் நேர்மையா நம்ம நேர்மையா தேர்தல் ஆணையம் வாக்கு செலுத்தி யாருமே வரல, எவனுமே வரல. எல்லாம் திருட்டுத்தனமா மொள்ளமாரத்தனம் பண்ணி பல லட்சம் ஓட்டு பல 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 ஆயிரம் கோடி ஓட்டை போட்டு திரு திருட்டுத்தனமா தான் இன்னைக்கு ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அதே.
இந்த சுத்தி இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரர்களை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மண்டபம் வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் காளிதாஸ் அவர்களே, ஒன்றிய துணைச் செயலாளர் பனைக்குளம் ரகுமான் அவர்களே, பனைக்குளத்தின் முகாம் செயலாளர் கபீஸ் அவர்களே, புதுவலசை முகுதி தலித் இஸ்லாமியர் எழுச்சி நாள் என்று விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாடு முழுவதும் இன்று கண்டன ஆர்ப்பாட்டங்களையும் எதிர்காலத்திலே நாம் எவ்வாறு இணைந்து செயல்பட வேண்டும் என்ற செயல் திட்டத்தையும் குறித்து இன்று தமிழ்நாடு முழுவதும் கருத்தரங்கம், பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.